ஆளுமை வகைப்பாட்டு முறையில் உளக்கூறுகளின் அடிப்படையில் ஆளுமை வகைப்பாடு, ட்ரைட் அப்ரோச். ட்ரைட் அப்ரோச் உளவாகின் அடிப்படையில் அதை குறிப்பிட்டது யாருன்னா கேட்டல், R.B. கேட்டல். மனிதனது ஆளுமை கண்டறிய தனி மனிதனின் இயற்கை பண்புகளும் நடத்தை பண்புகளும் அடிப்படையாக கொண்டு இவர் பண்பு நலன்களை குறிப்பிட்டார். எப்பண்பு முரண்பாடற்றதாகவும் விரைவில் மாறாத தன்மையும் பெற்றிருக்கிறதோ அதுவே உளக்கூறு என்று குறிப்பிடுகிறார். அதற்கடுத்ததாக ஆளுமை கூறுகளையே R.B. கேட்டல் இரண்டு வகைகளாக பிரிக்கிறார். அந்த இரண்டு வகையாக பிரிக்கப்படுறது என்னன்னா, ஒன்று நேர்மறையான உளக்கூறுகள் என்றும் இன்னொன்று எதிர்மறையான உளக்கூறு என்றும் இரண்டு வகைகளாக பிரிச்சிடுறாரு. அதனால கேட்டலு ஆளுமையில பனிரெண்டு முதன்மை கூறுகள் இருக்கிறது என்றும் நான்கு வடிநிலை பண்புகள் இருக்கு என்றும் மொத்தமாக பதினாறு ஆளுமை காரணிகள் அல்லது ஆளுமை கூறுகள் இருக்கு. ஆசிரியர்களே, பிஜிடிஆர்பி டெட் எக்ஸாம்ல ஏற்கனவே கேட்ட கொஸ்டின், கேட்டலு எத்தனை வகையான காரணிகளை குறிப்பிட்டார் அப்படின்னா சிக்ஸ்டீன் பிஎஃப். பிஎஃப்னா ப்ராவிடன்ட் ஃபண்டா? இல்லை இல்லை, இங்க பர்சனாலிட்டி ஃபேக்டர், பினா பர்சனாலிட்டி, எஃப்னா ஃபேக்டர்ஸ், பர்சனாலிட்டி ஃபேக்டர்ஸ். என்ன personality factors? Sixteen kinds of personality factors. அப்போ பதினாறு வகையான ஆளுமை கூறை குறிப்பிட்டது யாருன்னா கேட்டல். சில சமயங்களில் பிரைமரி ட்ரைட், முதன்மையான கூறுகள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா பதினாறு இல்லை அப்படி கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் பதினாறுன்னு வாங்க, ஆப்ஷன் பியில் நாலுன்னு சொல்லுவாங்க, ஆப்ஷன் சியில் பன்னெண்டுன்னு வாங்க, ஆப்ஷன் டியில் இருபதுன்னு கொடுத்துருப்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா சரியான விடை என்ன சார்னா சி ஆப்ஷன் சரியானது. ஏன் அப்படின்னா கேட்கப்பட்ட கேள்வி பிரைமரி ட்ரைட்ஸ் இல்லை, ஜென்ரலா மொத்த கூறுகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா தான் பதினாறு. அதற்கு அடுத்து இந்த பன்னெண்டும் என்ன அப்படின்னு சர்ச் பண்ணோம்னா, ஒன்று நுண்ணறிவு மிக்கவர்களாக காணப்படலாம் அல்லது முட்டாள்தனமாக காணப்படலாம். அடுத்து மனவீழ்ச்சி முதிர்ச்சி பெற்றவர்களாக இருக்கலாம் அல்லது முதிர்ச்சியின்மை, இல்லை எமோஷ்னல் மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் இன்டெலிஜென்ஸு, எமோஷ்னல் மெச்சூரிட்டி. சில பேர் பார்த்தோம்னா இம்மெச்சூர்டாக இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் ஆளுமை குறைந்து காணப்படுகிறது என்றும் இந்த ஆனால் மனவீழ்ச்சி முதிர்ச்சி பெற்றவருடைய ஆளுமை உயர்ந்து காணப்படுகிறது என்றும் R.B. கேட்டல் குறிப்பிட்டார். அதற்கு அடுத்ததாக மூன்றாவதாக ஆதிக்கம், டோமினன்ட். இங்க பணிவு, அடுத்து உற்சாகமிக்க ஜாய்ஃபுல்லா இருப்பாங்க சார். அதுக்கு அடுத்தது உணர்ச்சியோடு இருத்தல். அங்க ஆப்போசிட்ல பாத்தீங்களா மகிழ்ச்சி கொண்டிருக்க மாட்டாங்க, எதையும் பொருட்படுத்தாமை. அதுக்கு அடுத்தது சிந்தனையும் அழகுணர்ச்சியும் உடையவர்கள், இவங்க ஒதுங்கி இருப்பாங்க. அதுக்கடுத்து ஒத்துழைப்பு, கோஆப்ரேஷன் தருவாங்க. அதுக்கு அடுத்தது பரிவு, சிம்பத்தி இருக்கும், இவங்க எதிர்பார்ப்பு இருக்கும். உற்சாகம் ரொம்ப ஜாய்ஃபுல்லான விஷயம். உற்சாகம், சோம்பல், உணர்வு மிகுதி இருக்கும், ஹைலி சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நட்பா இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது முழு மனசோடு செயல்படுதல். இந்த பனிரெண்டும் முதல் நிலை கூறுகளாக குறிப்பிடுகிறார். நான்கு எது வேணாலும் அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தகுந்தவாறு நான்கு கூறுகளை இணைத்துக் கொள்ளலாம். பொதுவாக உலகளவில் ஆளுமை மனிதர்களை வகைப்படுத்தப்படும் போது பனிரெண்டு வகையான முதன்மை கூறுகளையும் நான்கு வழிநிலை கூறுகளையும் சேர்த்து பதினாறு ஆளுமை காரணிகள் அல்லது பதினாறு ஆளுமை கூறுகளை கொண்டு ஆளுமையை R.B. கேட்டல் குறிப்பிட்டிருந்தார். அப்போ சில ஆளுமை படைத்தவர்களுக்கு பன்னெண்டும் இருக்கலாம், அல்லது பதினாறும் இருக்கலாம், பத்து இருக்கலாம், ஐந்து இருக்கலாம். சில பேர் பாருங்களேன் நுண்ணறிவு மட்டும் கூட இருக்கலாம், மிகச்சிறந்த ஆளுமையாக இருப்பாங்க.